வணக்கம். பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் சே வேலை செய்யக்கூடிய பீகார் தொழிலாளர்களை திமுகவை சேர்ந்தவர்கள் அவமானப்படுத்துகிறாங்க, தொந்தரவு பண்ணுறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அதற்கு நம்ம தமிழக முதல்வர், தற்குறி தமிழக முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழர்களை பிரதமர் இழிவாக பேசிட்டாரு, பிரதமர் வந்து எல்லாருக்குமான பிரதமர், அவர் எல்லாருக்குமான பிரதமராக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள், திராவிடியா மாடல் ஆட்சி செய்யக்கூடிய தற்குறி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பிரதமர் என்ன சொன்னார்? திமுகவை சேர்ந்தவர்கள் அப்படின்னு தான் சொன்னார். ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய பீகார் தொழிலாளர்களை Dayanidhi Maran, T R Baalu, Raja, Ponmudi, R S Bharathi, இந்த திமுக நிர்வாகிகள்லாம் என்ன பேசுனாங்கன்னு உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும். அவ்வளவு கேவலமான வார்த்தைகளில், அசிங்கமான வார்த்தைகளில் பீகார் தொழிலாளர்களில் திமுக நிர்வாகிகள் பேசியிருக்காங்க. அதுக்காக தான் பிரதமர் வந்து பேசியிருக்காரு. உடனே இவங்க என்னன்னா தி தமிழர்களை பேசுனாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திமுகவுக்கு இது புதுசு இல்லை. அதாவது ஒரு விஷயத்தை மடைமாற்றுறது, பொய் பேசுறது, அயோக்கியத்தனம் பண்ணுறது திமுகவுக்கு பொது புதுசு இல்லை. தொடர்ந்து செய்யக்கூடியவங்க தான் அதையும் செஞ்சுருக்காங்க. அப்புறம் இன்னொரு வார்த்தை சொல்கிறாரு, பிரதமர் வந்து எல்லாருக்குமான பிரதமர், அதனால் எல்லாருக்குமான பிரதமராக நடந்துக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஓகே, பிரதமர் எல்லாருக்குமான பிரதமராக தான் நடந்துக்கிறாரு. ஆனால் நீங்கள் எல்லாருக்குமான முதலமைச்சராக நடந்துக்கிறீங்களா மிஸ்டர் ஸ்டாலின்? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கிறிஸ்தவ மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, இஸ்லாமிய மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, இந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்கிறது இல்லை. இந்து மத கடவுள்களை அவமா அசிங்கமாக பேசுகிறீங்க, அவங்களோட நம்பிக்கைகளை அவ அசிங்கமாக பேசுகிறீங்க. நீங்கள் எல்லாருக்குமான முதல்வர் தானே? எல்லாருக்குமான முதல்வராக நீங்கள் நடந்துக்கிறீங்களா? கடவுளில், அதாவது பெரும்பான்மை மக்கள் வணங்கக்கூடிய கடவுளை தவறாக பேசுறது அந்த மக்களை தவறாக பேசுகிறதா தானே அர்த்தம். நீங்கள் தொடர்ந்து கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து, உங்கள் தந்தை காலத்துலேருந்து எதனே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் எல்லாருக்குமான முதல்வராக நீங்கள் நடந்துக்கிறீங்களா? முதல்ல இதை நீங்கள் பெரும்பான்மை மக்களை அவமதிக்கக்கூடிய செயலை செய்யக்கூடிய நீங்கள் எல்லாருக்குமான முதல்வராக நீங்கள் முதல்ல நடந்துக்கங்க. நீங்கள் ஒருதலை பட்சமாக நடந்துக்கிறீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது. தோக்க போகிறோன்னு தெரிஞ்சதுனால பயத்தின் காரணமாக இந்த உளறலாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் உளர்றது புதுசு கிடையாது. ஆனால் இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது. என்ன காரணம்னா தோல்வி பயம் வந்துருச்சு. நிச்சயமாக இது எல்லாத்துக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுரையாக இருக்கும், திமுகவுக்கு முடிவுரையாக இருக்கும். இது போன்ற பொய் பிரச்சாரங்களை செய்வது திமுகவின் வாடிக்கையாகிவிட்டது. இதுதான் திமுகவுக்கு கடைசி தேர்தலாக இருக்கும். எனவே நடைபெற இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் நிச்சயமாக உங்களுக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள். பெரும்பான்மை மக்களை தொடர்ந்து அவமதிக்கக்கூடிய திமுகவிற்கு முடிவுரை எழுதுவார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.